கோவளம் ஊராட்சியில் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு விழாவில் அப்பகுதி மக்களை அடிக்கல் நாட்ட வைத்த ஊராட்சி மன்ற தலைவர் சோபனா சுந்தர் நன்றி தெரிவித்த கிராம மக்கள். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியம் கோவளம் ஊராட்சியில் பெரிய ஹர்மன் எல் பி ஏ திட்டத்தின் கீழ் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு விழா கோவளம் ஊராட்சி மன்ற தலைவர் சோபனா சுந்தர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருப்போரூர் ஒன்றிய chairman L S R L Idhayavarman கலந்து கொண்டார். ஊராட்சிக்கு உட்பட்ட குன்றுகாடு முதல் தெரு, இரண்டாவது தெரு, குன்றுகாடு சாலை, மயான சாலை என அனைத்து பகுதிகளிலும் செம்மஞ்சேரி மீனவர் பகுதி உட்பட அனைத்து பகுதிகளிலும் சிமெண்ட் சாலையும் நாச்சியார்குளம் தர்கா தெரு சிமெண்ட் சாலை, கோட்டை காலனி சிமெண்ட் சாலை, பஜனை கோவில் பேவர் பிளாக் சாலை என மொத்தம் இரண்டு கோடி இருபத்தி ஐந்து லட்சத்து நாற்பத்தி ஓராயிரம் மதிப்பீட்டில் புதிய பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. அப்பகுதி மக்களுடன் சேர்மன் இதயவர்மன், தலைவர் சோபனா சுந்தர் ஆகியோர் பூஜையில் பங்கேற்று பணிகளை துவக்கி வைக்க செய்தனர். இதில் திமுக மாநில செயற்குழு உறுப்பினர் அன்பு செழியன், எஸ் டி எஸ் நிறுவனர் சுந்தர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அனைத்து பகுதிகளிலும் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை மேற்கொண்ட ஊராட்சி மன்ற தலைவர் சோபனா சுந்தருக்கு ஊராட்சி மக்கள் நன்றி தெரிவித்தனர்.
மகாகணபதே நமோ நமோ மகாகாய சிவோம் தன்னகேசாய ஸ்ரீ வாசிகாய தன்னோ
எடுத்து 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 கொடுங்கண்ணா.
செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஊராட்சி ஒன்றிய ஒன்றிய பெருந்தலைவர் எஸ் ஆர் எல் இதயவர்மன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
காமகாமாய மத்தியம் காமேஸ்வர குபேராய வைஷ்ணவராய மகாராஜாய நமோ நம. மங்களமாங்கல்யே ஸ்ரீ பரமேஸ்வர ஆனந்த கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. நமஸ்தஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய சர்வேஸ்வராய திரிபுராந்தகாய ததாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மகாதேவாய.
அவர்களுக்கும் மரியாதை செலுத்தப்படுகிறது.
வாங்கி தரேன்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. ம் ரொம்ப என்ன வருது அப்படி இப்படி. ம் ஆ அமுச்சு விடுங்க சார், அமுச்சு விடுங்க சார். இல்லை இல்லை நீ ஆ ரைட் சார், ரைட்.